வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான குழந்தைங்களுக்கு நல்லா கடகடன்னு வெயிட் போடக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் மார்னிங் குழந்தைங்க எந்திரிச்ச உடனேயும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லையும் தாராளமாக கொடுக்கலாம். இந்த ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைங்களுக்கான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஹெல்த் ட்ரிங்க் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு ராகி நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. ஊற வச்ச தண்ணியை கொட்டிட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 துண்டு தேங்காயை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயும் சேர்த்துட்டு இது கூட நான் 2 முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக பாதாம் இருந்தால் கூட தாராளமாக 2 பாதாம் ஊற வச்ச பாதாமாக தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மறக்காமல் ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதை நான் 2 ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அந்த ராகி தோலெல்லாம் நமக்கு அந்த ஃபில்டரோட நின்றுக்கும். ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய ஃபஸ்ட்டு ஃபுட்டு. குழந்தைங்களுக்கு வெயிட் போடுறதாகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஐஸு, டீத்து இதெல்லாமே ரொம்ப நல்லது. தேங்காயும் வந்து அவ்வளோ சூப்பராக தேங்காய் பால் வந்து குழந்தைங்களுக்கு வெயிட் போடும். இப்போது மறுபடியும் ஒரு டைம் வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் அரைச்சி இதை பாலை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா கடகடன்னு சூப்பராகவே வெயிட்டும் போடும். குழந்தைங்களுடைய ஓவரால் பாடி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹெல்த் ட்ரிங்க் இது. இப்போது இதையும் வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ராகி பாலில் கஞ்சி செஞ்சால் தான் வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். இப்போ பாலாக காய்ச்ச போகிறதுனால தண்ணி நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமான ராகி தேங்காய் பால் நம்ம நல்லா எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ராகி தேங்காய் பாலை சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விடுங்க. இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் காய்ச்சக்கூடாது. இந்த பால் வந்து லைட்டாக சூடாகி வந்தால் போதும். ஏன்னா இது வந்து 9+ மந்த்ஸ் பேபிஸ்க்கு தானே கொடுக்க போகிறோம். அதனால் இதை காய்ச்சி கஞ்சி மாதிரியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதால ரொம்ப நேரம் நம்ம இதை ஹீட் பண்ணவும் கூடாது. ஜஸ்ட் 1 or 2 minutes இது நல்லா ஹீட் ஆகி வந்தாலே போதும். மேலே வந்து லைட்டாக நுரக்கட்டும் இல்லையா, அந்த டைமில் நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2 to 3 minutes ஆயிடுச்சு. இது மேலே வந்து நல்லாவே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், 2 to 3 மினிட்ஸ்லேயே இது இந்த மாதிரி லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஸ்வீட்டுக்காக நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பனவெல்லம், கருப்பட்டி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் ஃபஸ்ட் ஃபுட்டாகவே கொடுக்கலாம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் தாராளமாக ஒரு டம்ளர் ஊற்றி கொடுக்கலாம். ஒரு ஸ்ட்ராவை போட்டுட்டோ இல்லை சிப்பர் கப்லேயோ நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க அழகாக குடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயும் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்து மிதமான சூட்லேயோ இல்லை நல்லா சில்லுன்னு ஆறுன பின்னாடியோ குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது கூட பசும்பால் சேர்த்தும் கலந்தும் நம்ம இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி கொடுத்துடலாம். குழந்தைங்க நல்லாவே விரும்பியும் குடிப்பாங்க. குழந்தைங்களுக்கு இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நல்லா கொழு கொழுன்னு வெயிட் போடக்கூடிய பொருள் தான். கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால் குழந்தைங்களுக்கு ஹைட்டும் நல்லா increase ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்.